ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. பகவான் ஸ்ரீ விஸ்வநாதர் அருளிய ஸ்ரீமத் விஸ்வோபனிஷதம் பாகம் 2, போதனை எண் 826 முதல் 829 வரை. போதனை நாள் 18/9/1978 திங்கட்கிழமை. When the witness of sadhana ripens, restrictions fall off themselves. முதலில் ஸ்தூல விஷயங்களுக்கு சாட்சியாகி, பிறகு சூக்கும மனோ அலைகளுக்கு சாட்சியாகி, பிறகு இந்த சாட்சிக்கு சாட்சியாதலே சாதனை. ரஜஸ்தமோ குணங்கள் நீங்க சத்துவம் நிலை பெற சாட்சியாய் இருப்பதுவே நேர் சாதனை. சத்துவத்தில் நிலை பெறுதல் அசலமாயிருத்தலே நோக்கம். நாம் எப்படி உலகை பார்க்கிறோமோ அப்படியே அது தோற்றமளிக்கும். ஒரு ஜீவனுக்கும் தீங்கு செய்யாமல் இருந்தால் ஜீவர்கள் நம்மை ஹிம்சை செய்யாது. இது ஆரம்ப நிலை. முன்னேறினால் ஜீவர்கள் என்ற வேறுபாடு இல்லையே. எதற்கும் அடிப்படை சாட்சியாக இருந்து வந்தால் எந்த Station of lifeலும் நிம்மதிக்கு இடம் உண்டு. சௌகரியம் தேடுவோன் பகிர்முகன் காமி, தரவுளி வேர்ல்ட்லி. சௌகரியம் சுகம் தராது என்று கண்டு சுகம் தேடுவோன் துறவி. சங்கல்பம் காமமாகி கர்மமாகிறது. சங்கல்பம் காமமாகாமல் கவனித்து காம கர்மாதிகளில் பற்றாமல் நிற்கும் நிலை சாட்சி பாவனை. வழி எதற்கும் சாட்சியாகி நிற்றலை. சாட்சி திடமாகும் போது சங்கல்பம் உதிக்காது. அதுவே நிர்விகல்ப சமாதி. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.